ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். என் குழந்தையே, என் முன்னால் ஒரு காணிக்கை முடிச்சு ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காணிக்கை முடிச்சினை உனக்காக வைத்தவர் யார் என்றும் எதற்காக வைத்திருக்கிறார் என்றும் உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன். என் குழந்தையே, அம்மா என்னவென்று சொல்வதற்கு முன்பாகவே பயம் கொள்ள தேவை கிடையாது. அம்மா முழுவதுமாக சொல்லி முடித்ததும் நீ என்ன செய்ய வேண்டும் என்று சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, அத்தனை எளிதாக எல்லாம் இது போன்ற செயல்களை ஒருவர் செய்கிறார் என்றால் என் தங்கமே, உன் மீது எத்தனை வெறுப்பினை கொண்டவர்களாக இருக்க முடியும் என்று நீ சிந்திக்க வேண்டும். அதுவும் உன் தாயானவள் இந்த வராகி முன்னால் வந்து வைத்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை முதலில் நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, என் முன்னால் வந்து சற்று நாட்களுக்கு முன்பாக ஒருவர் வேண்டுதல் முடிச்சு ஒன்றை என் முன்னால் வைத்தார்கள். அவர்கள் வைத்த வேண்டுதல் யாதெனில், உன்னை அழிக்க வேண்டும் என்பதுதான். உன்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கி விட வேண்டும், உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவரின் உயிரை பறித்து விட வேண்டும் என்பதுதான். உன் தாயானவள் நான் அதை கண்ணால் கூட காண விரும்பவில்லை. இது போன்ற செயல்களை செய்ய நினைப்பவர்கள் என்னை தேடி வந்தது எத்தனை பெரிய தவறு என்பதை உணராமல் வந்து விட்டார்கள். சரி தெரியாமல் செய்து விட்டார்கள் போலும், பிழைத்து போகட்டும் என்று நினைத்து நான் அவர்களை விட்டு விட்டேன். ஆனால் மீண்டுமாக என் முன்னால் வந்து காணிக்கை முடிச்சுகளை வைக்கிறார்கள். அப்படி என்றால் அதற்கு காரணம் என்ன? வேண்டுதல் முடித்து வைத்தோம், அதை இந்த தாயானவள் நமக்கு நிறைவேற்றி கொடுக்கவில்லை. காணிக்கை முடிச்சுகளை வைத்தால் இவள் அதை பார்த்து மயங்கி நமக்கு ஓடோடி வந்து உதவிகளை செய்து விடுவாள் என்று அவர்கள் நினைத்திருக்கிறார்கள். அவர்களினுடைய நினைப்பு தவறில்லை. ஏனென்றால் அப்படித்தானே இங்கு உலகம் பழகி கொண்டிருக்கிறது. காணிக்கைகளை வைத்தால் எதுவோ அவர்களுக்கு எல்லாம் நடந்துவிடும் என்று நினைத்து விட்டார்கள். என் தங்கமே, என்னதான் நீ காணிக்கை கொடுத்தாலும் சரி, உன்னிடத்தில் நேர்மையும் நியாயமும் இருந்தால் மட்டும்தான் உன்னுடைய வேண்டுதல் பலம் பெற்று உனக்கு பலிக்கும். மற்ற எந்த வேண்டுதல்களும் என்னிடத்தில் ஒருபோதும் பலிக்காது என்பதை அவர்கள் உணராமல் செய்து விட்டார்கள். என் தங்கமே, நான் உன்னை காப்பவள், எப்பொழுதும் உனக்கான பாதுகாப்பிற்கு நின்று கொண்டிருப்பவர்கள். இதை அறியாமல் என்னையே உன்னை அழிப்பதற்கு நியமிக்க வந்து விட்டார்கள். என் தங்கமே, அவர்களுக்கு இந்த வராகியை பற்றி சரியாக தெரியவில்லை.
அவர்கள் என்னுடைய தோற்றத்தை கண்டு தவறாக நினைத்து விட்டார்கள், நான் மற்றவர்களை அழிப்பவள் என்று. அவர்கள் தவறாக நினைத்து என்னிடத்தில் வந்து இது போன்ற செயல்களை செய்ய துணிந்து நின்று விட்டார்கள். ஆனால் இன்னும் சில நாட்களுக்குள் அவர்களுக்கு இந்த வராகி யார் என்பதை, என் முன்னால் அவர்கள் வைத்த இந்த வேண்டுதல் எத்தனை பெரிய தவறு என்பதை உணரப்போகிறார்கள். என் தங்கமே, அம்மா உன்னை பயம்படுத்துவதற்காக எதையும் சொல்லவில்லை. என் தங்கமே, இது போன்ற மனிதர்களும் இன்னும் இருக்கத்தான் செய்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் வெள்ளந்தியாக நம்பக்கூடாது என்பதற்காக தான் அம்மா உன்னிடம் சொல்கிறேன். உன்னோடு நன்றாக பேசிக்கொண்டே இருந்து கொண்டு உனக்கு துரோகத்தை எத்தனை பேர் செய்திருக்கிறார்கள் என்று இதுவரை வாழ்க்கையில் நீ உணர்ந்திருக்கிறாயா? இதையெல்லாம் வாழ்க்கையில் தெரிந்த பிறகு கூட நம்ப வேண்டும் என்று நீ ஒருபோதும் நினைத்துவிடக் கூடாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற சில மனிதர்கள் மற்றவர்களை பற்றி எந்த கவலையும் அவர்களுக்கு ஒருபோதும் இருப்பதில்லை. யார் எப்படி போனால் நமக்கென்ன, நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், நம்மை சார்ந்தவர்கள் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதற்கு இன்னொருவரை அழித்தால்தான் அது நடக்கும் என்றால் அதை செய்யக்கூட துணிந்து விட்டார்கள். உன் தாயானவள் எனக்கு இவர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. எந்த ஒரு உயிருக்கும் கெடுதல் நினைக்க கூடாது என்று நினைக்கின்ற என் பிள்ளை எங்கே? அடுத்தவர் உயிரை கெடுத்தாவது நம் வாழ்க்கையினை உயர்த்திவிட வேண்டும் என்று நினைக்கின்ற இது போன்ற கேடுகெட்ட மனிதர்கள் எங்கே? என் தங்கமே, இது போன்ற மனிதர்களை தான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்களைப் போல வாழ்ந்துவிடக் கூடாது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையே கிடையாது என்று உன்னுடைய மனதில் நீ நினைக்க வேண்டும். அதை வைத்து வாழ்க்கையை நடத்த வேண்டும். உன்னிடம் எதை பெற முடியுமோ அதை மட்டுமே பெற நினைக்க வேண்டும். உன்னால் முடியாத ஒரு விஷயத்திற்கு ஆசைப்பட்டோ அல்லது மற்றவர்களிடம் இருக்கின்ற பொருளுக்கு ஆசைப்பட்டோ தேவையில்லாமல் உன்னுடைய வாழ்க்கையை நீயே கெடுத்து கொள்ளக்கூடாது. என் தங்கமே, இந்த மனிதர்கள் எதையெல்லாம் பெற்றாலும் கூட அவர்கள் வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒன்று நிச்சயமாக இருக்க போவது கிடையாது. அம்மா மிகுந்த கோபம் அடைந்தேன். எனக்கு இவர்கள் மீது வெறுப்பு வந்து விட்டது.
இன்னொன்று, இவர்களுக்கு இதை புரிய வைக்கப் போகின்ற நேரம் இப்பொழுது நெருங்கி கொண்டிருக்கிறது. இவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை இவர்கள் உனக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதை அவர்களுக்கே திருப்பிவிட்டு அவர்கள் வாழ்க்கையில் அதனை அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த கஷ்டத்தை இன்னொருவருக்கு கொடுத்தால் அவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் உணர வேண்டும் அல்லவா? அதை கண்ட பிறகாவது அடுத்தவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு தீய செயலையும் செய்யக்கூடாது என்ற எண்ணம் அவர்களுக்குள் வந்துவிடும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் நிச்சயமாக இந்த வராகி அம்மா நான் அவர்களை பார்த்து கொள்வேன். என் தங்கமே, உன்னுடைய தாயானவள் இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இது போன்ற கெட்ட செயல்களை எல்லாம் பார்த்துவிட்டு ஒருபோதும் அமைதியாக இருந்துவிட மாட்டேன். என் பிள்ளைக்கு என்று கேட்பதற்கு யாரும் இல்லை என்று அவர்கள் அங்கே நினைத்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இன்றிலிருந்து அவர்களுக்கு நான் புரிய வைக்கிறேன். என் குழந்தைக்கு ஒரு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடி வந்து நிற்கப் போவது இந்த வராகி என்று. என்னை தாண்டிதானே என் பிள்ளையை நெருங்க வேண்டும். அதிலும் இத்தனை கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் என் பிள்ளையின் அருகில் நிற்கக்கூட தகுதி இல்லாதவர்கள். இவர்களின் எண்ணங்கள், இவர்களின் செயல்கள் ஒருபோதும் என் அருகில் இவர்களை வர வைக்காது. என் தங்கமே, இவர்கள் இதையெல்லாம் செய்துவிட்டு என்னுடைய ஆசைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்கிறார்கள். அம்மா, என்னை ஆசீர்வாதம் செய்து எனக்கு இந்த செயலை மட்டும் முடித்து தாருங்கள் என்று என்னிடம் கேட்கின்றார்கள். எனக்கு கோபம் வந்ததோடு மட்டுமல்லாமல் அதிகமான சிரிப்பும் வந்தது. இவர்கள் என்ன நினைத்து நம்மிடம் இதை கேட்கிறார்கள், அதுவும் யாருக்கு செய்ய சொல்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக எனக்கு அத்தனை சிரிப்பு வந்தது. ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை, என்னுடைய அரவணைப்பில் நான் உன்னை வளர்த்து கொண்டிருக்கிறேன். உனக்கே ஒரு துரோகத்தை செய்வதற்கு என்னிடம் வந்து கேட்கின்றார்கள் என்றால் அவர்கள் எதையுமே அறியவில்லை. யாரையும் சென்று அவர்கள் இது போன்ற ஒரு தவறுகளை இனிமேல் உனக்கு செய்ய நினைத்து விடக் கூடாது அல்லவா? ஆனால் அமைதியாக இனிமேல் இருந்துவிட்டால் இன்னும் மேலும் பல முயற்சிகளை அவர்கள் செய்ய தொடங்குவார்கள். உன் வாழ்க்கையை அடியோடு அழிக்க முயற்சி செய்வார்கள். உயிரை பறிக்க வேண்டும் என்ற எண்ணமே இந்த மனிதர்களுக்கு வருகிறது என்றால் இவர்கள் எதையும் செய்ய துணிந்தவர்கள். இனியும் நான் அமைதியாக இருந்தால் இவர்கள் நான் அப்படியே விட்டுவிட்டால் இனி அவர்கள் மேலும் மேலும் இதைவிட பெரிய தவறுகளை செய்ய துணிந்து விடுவார்கள். இவர்கள் வாழ்க்கையில் இனிமேல் இது போன்ற செயல்களை அவர்கள் செய்ய நினைக்க கூடாது. அப்படிப்பட்ட பேரிடியாக அவர்கள் வாழ்க்கையில் வந்து விழப்போகிறது.
என் தங்கமே, இதனை செய்தவர்கள் யாராக இருக்கும் என்று நீ சிந்திக்கிறாய் அல்லவா? என் தங்கமே, அது வேறு யாரும் கிடையாது. நீண்ட நாட்களாகவே உன்மேல் பொறாமையாக இருந்து கொண்டிருப்பவர், உன்னுடைய செயல்களில் எப்பொழுதும் பொரிந்து கொண்டு இருக்கிறவர், நீ என்ன செய்தாலும் அதற்கு தடங்களை விதித்து கொண்டிருப்பவர், நீ செய்ய நினைக்கின்ற நல்ல காரியங்களை கூட இதை செய்யாதே, உனக்கு கிடைக்காது என்று எப்பொழுதும் உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை விதைத்து கொண்டிருப்பவன். இது போன்ற உன்னிடத்தில் செய்து கொண்டிருப்பவர் யார் என்று ஒரு நிமிடம் யோசித்து பார். அவர்கள்தான் இது போன்ற செயலை செய்ய துணிந்து என் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடிக்க வேண்டியது இந்த வராகி அம்மாவாகிய என்னுடைய பொறுப்பு. அம்மா இனிமேல் ஒருபோதும் இவர்களை விட்டு வைக்கப் போவதில்லை. என் குழந்தையே, நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் ஒரு துளி கூட இல்லை. ஆனாலும் சுற்றி இருக்கின்ற மனிதர்களை தெரிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் உனக்கு கட்டாயமாக இருக்கிறது. வாழ்க்கை சந்தோஷமாக சென்று கொண்டிருக்கிறது என்று நினைத்தால் நிச்சயமாக அங்கே பிரச்சனைகள் ஆரம்பித்து விடுகிறது என்று நினைக்கின்றாய் அல்லவா? அதற்கெல்லாம் இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற தேவையில்லாத செயல்கள்தான் காரணம் என்பதை புரிந்து கொண்டு இனிமேலாவது எப்பொழுதுமே முன்னெச்சரிக்கையாக இரு. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.